தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 1 உபதேசம் பாடல் 142. போதம் தரும் எங்கள் புண்ணிய நந்தியை போதம் தனில் வைத்து புண்ணியராயினார். நாதன் நடத்தால் நயனம் கலிகூர வேதம் துதித்திட போய் அடைந்தார் விண்ணே. விளக்கம்: குருநாதர் கொடுத்த புண்ணியமான போதனைகளை தமது எண்ணத்தில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து தமக்குள் தெளிவு பெற்றவர்கள் தாம் பெற்ற பிறவியின் புண்ணியத்தை அடைந்தவர்கள் ஆவார்கள். புண்ணியம் பெற்றவர்கள் குருவின் திருவருளால் இறைவனின் திருநடனத்தை தமக்குள்ளே தரிசித்து பேரின்பம் கூடிவர வேதங்கள் துதிக்க விண்ணுலகத்திற்குச் சென்று இறைவனின் திருவடியை சேருவார்கள். திருச்சிற்றம்பலம்.